நீலகிரி மாவட்டம் அனைவரும் விரும்பும் ஒரு சுற்றுலா மாவட்டமாக திகழ்கிறது. நாளுக்கு நாள் நீலகிரிக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து காணப்படுகிறது. இப்படி வரும் சுற்றுலா பயணிகள் தங்களது வாகனங்களை நிறுத்துவதற்கு இடவசதி இல்லாமல் அல்லல் படுகிறார்கள். போதிய அளவில் பார்க்கிங் வசதி இல்லாததால் சாலையோரங்களிலும் பேருந்து நிலையங்களிலும் சுற்றுலா பயணிகள் வாகனங்களை நிறுத்திச் செல்கின்றனர். அவ்வாறு நிறுத்தப்படும் வாகனங்களுக்கு போலீசார் அபராதம் விதிப்பது தொடர்கிறது. இது குறித்து குன்னூரில் முறையான பார்க்கிங் வசதி ஏற்படுத்தி அதனை செயல்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை உள்ளூர் மக்கள் தமிழக அரசிடம் வைத்திருந்தனர். அதன் அடிப்படையில் தமிழ்நாடு அரசு ரூபாய் பனிரெண்டு கோடி நிதி ஒதுக்கீடு செய்து குன்னூரில் மல்டி லெவல் பார்க்கிங் வசதி ஏற்படுத்த திட்டமிடப்பட்டது. இதற்கு குன்னூர் மார்க்கெட் பகுதியில் சுமார் தொண்ணூறு ஆண்டு பழமை வாய்ந்த திரையரங்கம் இருந்த இடத்தை தேர்வு செய்தனர். இந்த இடம் நீண்ட நாட்களாக பயன்பாடின்றி பராமரிப்பில்லாமல் இருந்து வந்தது. அந்த இடத்தில் மக்களுக்கு பார்க்கிங் வசதி ஏற்படுத்த திட்டமிடப்பட்ட நிலையில் அதற்கான பணிகள் துவங்கியது. இதில் முதற்கட்டமாக புதர்மண்டிய கட்டிட நுழைவாயிலை சீரமைத்து பொக்லைன் இயந்திர உதவியுடன் பழைய கட்டிடத்தை இடிக்கும் பணிகள் தற்போது நடந்து வருகின்றன. அடுத்த ஆண்டு கோடை சீசனுக்குள் பணிகள் நிறைவடைந்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.